ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் அகண்டானந்த சம்போத பந்தனாத்யஸ்ய ஜாயதே கோவிந்தம் தமஹம் வந்தே சிதானந்த தனும் குரும். நேத்தி பார்த்துட்டு இருந்தோம், காமாதீனாம் அகம் சாட்சி திருஷ்யந்தே தே மயா யதஹ இதி சாட்சிதயா ஆத்மானம் ஜானன் ஆத்மனி சாட்சினா திருஷ்யம் காமாதி சகலம் சுவாத்மன்யபி விலாபயேத் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, நேத்தி நம்ம பார்த்துட்டு இருந்த போது ஒரு லேக் இருக்கு. நேத்தி நம்ம பார்த்துட்டு இருந்த போது அதுல என்ன சொல்லித்து அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த காமம் முதலிய எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணணும், தன்னிலேயே அடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னோம். தன்னிலேயே அடக்கணும். தன்னிலேயே அடக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? நான் யார் அப்படின்னா நான் சாட்சி. சாட்சினா என்ன? இந்த காமம் முதலியதெல்லாம் பார்க்கப்படுறது, பார்க்கப்படுறதுனால பார்க்கப்படுறது அப்படிங்கிறது சமாதியை ரெண்டு வகையா பிரிச்சோம், சவிகல்ப நிர்விகல்ப சமாதின்னு சொல்லிட்டோம். இது இப்படி பண்றது, இதுக்கு பலன் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இதை பழ பழகிறதுனால நமக்கு நமக்கு உள்ள இருக்கக்கூடிய தவறான எண்ணங்கள், ஆத்மாவை பற்றிய தவறான எண்ணங்கள், கெட்டது கெட்டதான எண்ணங்கள், அதை தவிர நான் இது நான் அது அப்படின்னு நான் நம்ம நினைச்சுட்டு இருக்கிற இந்த தவறான எண்ணங்கள் எல்லாம் போகும். அதுதான் முக்கியமான பலன் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சரியா? இப்போ அந்த பலன் அடையணும்னா நான் எப்படி அடையிறது அப்படின்ற கேள்வி வருது. அப்ப இந்த சவிகல்ப சமாதி எப்படி பழகிறது அப்படிங்கிறத நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறேன். சவிகல்ப சமாதினா என்ன அப்படின்னா, சவிகல்ப சமாதி பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சவிகல்ப சமாதி எத்தனை வகைன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, சவிகல்ப சமாதி திருஷ்யான வித்தம், சவிகல்ப சமாதி சப்தான வித்தம்னு ரெண்டு வகையா சொல்றாரு. திருஷ்யான வித்தம்னா என்னய்யா அப்படின்னு கேட்டா, பார்க்கப்படுற விஷயங்கள்லாம் திருஷ்யம், அந்த திருஷ்யத்தோட சம்பந்தப்பட்டது திருஷ்யான வித்தம். திருஷ்யான வித்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதுல ரொம்ப ஒரு ஒரு வார்த்தை வந்து பாட்ட பேதத்துல இருக்கு, அதை நான் சொல்றேன். காமாதி பிரத்யைஹி திருஷ்யைஹி, காமாதி பிரத்யங்கள் தான் எண்ணங்கள் தான் திருஷ்யம். அசங்கோ எத்திர திருஷ்யத்தே, இந்த இடத்துல சம்சர்கோ எத்திர திருஷ்யத்தே அப்படின்னு பாட்டம் இருக்கு. சம்சர்கோ எத்திர திருஷ்யத்தேன்னு சொன்னாலும் தப்பு இல்லை, அசங்கோ எத்திர திருஷ்யத்தேன்னு சொன்னாலும் தப்பு இல்லை. அது எப்படி இதுவும் தப்பு இல்லை அதுவும் தப்பு இல்லை அப்படிங்கிறீங்க? சம்சர்க்கம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப நான் இதெல்லாம் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, அகம் மம இத்தியாதி காமக்ரோதாதி விருத்தேக திருஷ்யந்தே, நான் பார்க்கிறேன். ஏன திருஷ்யந்தே, யார் பார்க்கிறானோ சந்திரஷ்டா, அந்த பார்க்கிறவன் பாப்பான், பாப்பானால் பார்க்கப்படுறது அப்படின்னு சொல்லி சொன்னா, பார்க்க பாப்பன் பாப்பானுக்கும் பார்க்கப்படுற விஷயத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குல்ல, அதனால சம்சர்க்கம் அப்படிங்கிறது தப்பு இல்லை.
அசங்கம் அப்படிங்கிறது அப்ப தப்பு இல்லாம எப்படி போகும்? சம்சர்க்கம் சரி, கரெக்ட், இப்ப புரிஞ்சுடுத்து. அசங்கம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு? காமாதி சர்வருத்தி நாம் திரஷ்டாரம் அவிகாரிணம் சாட்சினம் ஸ்வம் விஜானியாத். தன்னை எப்படி புரிஞ்சுக்கணும்? சாட்சின்னு புரிஞ்சுக்கணும். அது எப்படிப்பட்ட சாட்சி? விகாரம் அடையாத, மாற்றம் அடையாத சாட்சின்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அசம்சர்க, அதோட எனக்கு சம்பந்தமும் இல்லை. சம்பந்தம் இருந்தா மாற்றம் உண்டாகுமே, தோ அதனால எனக்கு மாற்றமும் இல்லை. திரஷ்டாரம் அவிகாரிணம் அப்படின்ட்டோம், அதனாலதான் புரியுதா? அப்ப சம்பந்தமும் இருக்கு, சம்பந்தம் இல்லவும் இல்லை. அந்த மாதிரி அவ அந்த அந்த விஷயத்த சொல்லியாச்சு. அப்ப எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, காமாதி எல்லாத்துக்கும் நான் சாட்சியா இருக்கேன். ஏன் சாட்சி அப்படின்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் என்னால் பார்க்கப்படுறது, நான் இல்ல, அதெல்லாம் என்னால் பார்க்கப்படுறது பார்க்கப்படுறது நான் இல்ல. அதனால தன்னை சாட்சியா தெரிஞ்சுண்டு இதுல எல்லாத்தையும் தன்னிலேயே அடக்கணும். தன்னிலேயே அடக்கணும்னா அது எப்படி அடக்கிறது அப்படின்னா, அதுக்கு நம்ம உதாரணம் சொன்னோம். தன்னிலேயே அதை பார்க்கறதே அதை அடக் அடக்கிறது, அதோட சம்பந்தம் இல்லை. நான் இது இல்லப்பா, இது பார்க்கப்படுறது அப்படிங்கிறதுனால நான் இது இல்லை, இதை விடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறோம். அதனால அது தானா போய் அடங்கிடுறது. இதை நம்ம நேற்று சொன்னோம். இது எப்படி நான் பண்றது, இந்த அபியாசத்தை எப்படி பண்றது? ஏன்னா தெரிஞ்சுட்டா அந்த பழக்கத்தை நான் பண்ணணுமே, சவிகல்ப சமாதி நான் பண்ணணுமே. சவிகல்ப சமாதி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு சொல்றாரு, நாஹம் தேஹோ நாப்யசூ நாக்ஷவர்கஹ நாஹங்காரோ ந நோ மனோ நாபி புத்திஹி அந்தஸ்தேஷாம் சாபி தத்விக்ரியாணாம் ஸாக்ஷீ நித்யஃ பிரத்யகேவாஹமஸ்மி. ந அஹம் தேஹ ந அபி அசுஹு ந அக்ஷவர்கஹ ந அஹங்காரஹ நோ மனஹ நாபி புத்திஹி அந்தஹ தேஷாம் சாபி தத்விக்ரியாணாம் ஸாக்ஷீ நித்யஹ பிரத்யகேவ அஹமஸ்மி. அஹம் ந தேஹ, நான் உடல் இல்லை. உடல் இல்லைன்னா நீ என்னப்பா பிராணனா? ந அசுஹு, அசு பிராணனே தாத்து, ந அசு பிராணனும் இல்லை. சரி, பிராணன் இல்லைன்னா இந்திரியமா இருப்ப? ந அக்ஷவர்க, இந்திரிய கூட்டமும் நான் இல்லை. சரி, இந்திரிய கூட்டம் இல்லைன்னா இது எல்லாம் கட்டுப்படுத்துற அகங்காரம், நான் நான் சொல்றது அகம்னு சொன்னல, அந்த அகங்காரமா இருப்ப அப்படின்னா நான் அகங்காரஹ. அகங்காரம் இல்லைன்னா அகங்காரம் சித்தம் புத்தி மனசு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால மனசா இருப்ப, மனசு இல்ல. புத்தி புத்தியும் இல்ல, சித்தமும் இல்ல, அதனால அதையும் எடுத்துடலாம். சரியா? ந அந்தஹ தத் ந அந்தஹ தத் விக்ரியானாம் ந அந்தஹ தத் விக்ரியானாம் ந தேஷாம் அந்தஹ தேஷாம் அந்தஹ, இவைகளுக்கெல்லாம் உள்ள இருந்துண்டு இந்த மாற்றங்களுக்கெல்லாம் தத் விக்ரியானாம் இந்த மாற்றங்களுக்கெல்லாம் சாட்சியாக இருக்கிற நித்திய சாட்சியாக, எப்பவும் சாட்சி தான். நித்திய சாட்சி நித்தியன்னு பிரிக்கப்படாது, நித்திய சாட்சின்னு புரிஞ்சுக்கணும். அதை நித்தியமா சாட்சியா இருக்கிறவ, அதாவது எந்த காலத்திலும் இந்த எதோடும் சம்பந்தப்பட்டு மாற்றம் அடைஞ்சிரவன் இல்லை, நான் எப்பவும் சாட்சியா தான் இருக்கேன், நான் நித்திய சாட்சி நான். அதனால பிரத்யேகேவ அகம் அஸ்மி, பிரத்யேக ஆத்மா தான் நானு, நித்திய சாட்சியா இருக்கக்கூடிய பிரத்யேக ஆத்மா தான் நானு. சரி, அடுத்தது இந்த விஷயங்கள்ல ஜாஸ்தி விசாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாதனால அத அந்த அந்த அர்த்தத்தை சொல்லிட்டு போறேன். சரியா?
வாச ஸாக்ஷீ பிராணவிருத்தேஷ ஸாக்ஷீ புத்தேஃ ஸாக்ஷீ புத்திவிருத்தேஶ்ச ஸாக்ஷீ சக்ஷுஸ்ரோத்ராதீந்திரியாணாம் ச ஸாக்ஷீ ஸாக்ஷீ நித்யஃ பிரத்யகேவாஹமஸ்மி ॥ வாசः சாட்சி, வாக்குக்கு சாட்சி, வா வாச்சः சாட்சி பிராண விருத்தேஹே ச சாட்சி புத்தே சாட்சி புத்தி விருத்தேஹே ச சாட்சி சக்ஷு ஸ்ரோத்ராதீன இந்திரியாணாம் ச சாட்சி சாட்சி நித்ய பிரத்யகேவாஹமஸ்மி ॥ அகம் நான் யார் அப்படின்னு கேட்டா வாக்குக்கு சாட்சியா இருக்கிறவன், வாக் இந்திரியத்தோட விவகாரத்துக்கு சாட்சியா இருக்கிறவன். அதே மாதிரி பிராண இந்திரியத்தோ பிராணனோட பிராண விருத்தி அதோட விவகாரம் பிராண விருத்தி அதுக்கு சாட்சியா இருக்கிறவன். முன்னாடி நான் இந்திரியம்னு சொல்லியாச்சு. இப்போ வாக்குக்கு அந்த இந்திரியத்தினால உண்டாகக்கூடிய பிரவிற்த்தி வாக்கு, அந்த வாக்கு அதுக்கு சாட்சியா இருக்கேன். பிராணன் இல்லைன்னு சொன்னோம், அந்த பிராணனுடைய விருத்தி பிராணனுடைய பிரவிற்த்தி பிராணனுடைய மாற்றம் அதுக்கும் சாட்சியா இருக்கேன். சரி, புத்திக்கும் சாட்சியா இருக்கேன், புத்தி விருத்திக்கும் சாட்சியா இருக்கேன். நான் ஆகம் புத்தின்னு சொன்னேன்ல, இப்போ அந்த புத்திக்கு சாட்சியா இருக்கேன். புத்தி நான் இல்ல, அந்த புத்திக்கு நான் தான் சாட்சி. அந்த புத்தியோடைய விருத்தி மாற்றத்துக்கும் நான் தான் சாட்சி. சரியா? அதே மாதிரி சக்ஷுரா சக்ஷு ஸ்ரோத்ர இந்திரியானாம் ச சாட்சி, சக்ஷு ஸ்ரோத்ரம் அப்படின்னு எல்லா இந்திரியத்துக்கும் நான் தான் சாட்சி. சரியா? அப்போ யாரு நான் அப்படிங்கிற நித்திய சாட்சி, எப்பவும் சாட்சியா இருக்கிறவன். பிரத்யேகேவ அகம் அஸ்மி, பிரத்யேகாத்மா தான் நானு, தன்னுடைய சொரூபமா இருக்கிறவன் நானு. சரி, அடுத்தது நம்ம நீ யாருன்னு கேட்டா நான் உயரம், நான் கெட் நான் நம்ம நல்லவன், நான் கெட்டவன், நான் வந்து குருடன், நான் செவிடன் அப்படின்லாம் சொல்லிக்கிறோம்ல, அதையெல்லாம் எடுக்கிறாரு. நாஹம் ஸ்தூலோ நாபி சூக்ஷ்மோ ந தீர்கஹ நாஹம் பாலோ ந யு நோ யுவா நாபி விருத்தஹ நாஹம் கானோ நாபி மூகோ ந ஷண்டஹ சாட்சி நித்யః பிரத்யகேவாஹமஸ்மி ॥ நாஹம் ஸ்தூலஹ ந அபி சூக்ஷ்மஹ ந தீர்கஹ ந அஹம் பாலஹ நோ யுவா ந அபி விருத்தஹ ந அஹம் காணஹ ந அபி மூகஹ ந ஷண்டஹ சாட்சி நித்யஹ பிரத்யகேவ அகமஸ்மி ॥ அகம் நான், நான் யார் அப்படின்னு கேட்டா ந ஸ்தூலஹ, நான் குண்டு இல்ல, ஸ்தூல சரீரம் இல்ல, குண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்ல ஆஹ் ஸ்தூல சரீரம், இந்த ஸ்தூலமான உடல் ஸ்தூல சரீரமும் நான் இல்லை. சரி, சூக்ஷ்ம சரீரமா இருப்ப அப்படின்னு கேட்டா ந சூக்ஷ்மஹ, சூக்ஷ்மம்னா ஆஹ் ஒல்லியா இருக்கிறவன் அப்படின்னு அர்த்தம், அதுவும் இல்லை. நான் குண்டா இருக்கிறவனும் இல்லை, நான் ஒல்லியா இருக்கிறவனும் இல்லை. சரி, உயரமா இருக்கிறவனா இருப்ப, நான் தீர்க்கஹ, நான் உயரமா இருக்கிறவனும் இல்லை, நான் குள்ளமா இருக்கிறவனும் இல்லை அப்படிங்கறது தெரிஞ்சு போச்சு. சரி, சின்ன பையனா நீ அப்படின்னு கேட்டா நான் பாலக, நான் பாலனும் இல்லை. வயசு பையனா அப்படின்னு கேட்டா ந யுவா, வயசு பையனும் இல்லை.
ந அபி விருத்தஹ, அப்ப கிழவனும் இல்லை. சரியா? நான் சின்ன பையன் இல்ல, நான் வந்து வாலிபன் இல்ல, நான் கிழவனும் இல்ல. சரி, அகம் ந காணஹ, நான் குருடன் இல்ல. காணஹ, நான் குருடன் இல்ல. மூக்கஹ, அப்ப செவிடனா ஊமையா அப்படின்னு கேட்டா நா அபி மூக்கஹ, நா அபி மூக்கஹ. மூக்க அப்படிங்கிறத வந்து பெங்காலில நான் இது இது வந்து பிரஷ்னோத்தர ரத்னமாலிகா வருது. பிரஷ்னோத்தர ரத்னமாலிகா கஹ காணஹ கஹ பதிரஹ கஹ அந்தஹ அப்படின்லாம் வரும். அந்த இடத்துல யார் குருடன் யார் செவிடன் யாரு ஊமை அப்படின்லாம் சொல்லும்போது க மூக்கஹ அப்படின்னு வருது அங்க. அத பெங்காலி ஒருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது என்ன பண்ணிவிட்டாரு, மூக்கஹ அப்படிங்கிறதுக்கு மூர்க்கஹ மூர்க்கஹ அப்படிங்கிற அர்த்தம் எடுத்துட்டு. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா பெங்காலில சயுக்தாட்சரம் இந்த சேரும் போது இந்த நடுவுல தொங்கி நிக்கிறதுல இரு இந்த இக்கு இதெல்லாம் போயிடும். தர்ம கேத்ரே குரு கேத்ரே க்ஷேத்திரம் அப்படிங்கிறத கேத்திரம்ன்றுவான் அவன், கேத்தே அப்படின்றான். இதுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாலி பாஷையில பாத்தீங்கன்னா தர்ம அப்படிங்கறது தம்ம அப்படின்பா, தம்ம சூத்திரம் அப்படின்பா. தம்ம சூத்த, சூத்திர கூட இல்ல, தம்ம சூத்த. அந்த மாதிரி இங்க வந்து மூர்க்கக அப்படிங்கிறத மூக்கக அப்படிங்கிறத மூர்க்கன்னு எடுத்துட்டு யாரு முட்டாள் அப்படின்னு எடுத்துட்டார். யார்? நீ தான் எழுதினு வந்தான், வேற என்ன சொல்றது? நான் அப்பி மூக்கக, நான் வந்து மூக்கனும் இல்லை ஊமையும் இல்லை. ந ஷண்டக, நான் வந்து அப்போ இதுவும் இல்லை அதுவும் இல்லை அப்படின்னா எனக்கு புரிஞ்சு போச்சு, நீ அவன் தானே அவன் தானே என்ன, நான் ஆம்பளையும் இல்லை பொம்பளையும் இல்லை அப்படின்னா நான் ஷண்டக, நான் நபும்சகனும் இல்லை. அதனால நான் நீ யாருதான் அப்போ அப்படின்னு கேட்டா நித்திய சாட்சி பிரத்யகேவாகம் அஸ்மி, நான் நித்தியமா சாட்சியா இருக்கக்கூடிய பிரத்யேகாத்மா தாண்டாப்பா அப்படின்னு சொல்லி. நான் அஸ்மி ஆகன் சாட்சியாக மனதோட நிலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா பிரத்யேகாத்மாவோட சொரூபமே என்னது, இதோட எதுவும் சம்பந்தப்படாம இருக்கிறது அப்படிங்கறதுனால சாட்சி அப்படின்னு அதுக்கு ஒரு பேரை கொடுத்துட்டோம், வேற ஒண்ணும் இல்ல. நா அஸ்மி ஆகந்தா நாபி கந்தா ந ஹந்தா நாஹம் கர்த்தா ந பிரயோக்தா ந வக்தா நாஹம் போக்தா ந சுகீ நைவ துக்கீ சாட்சி நித்யః பிரத்யகேவாஹமஸ்மி. நாஸ்மி ஆகந்தா ந அபி கந்தா ந ஹந்தா ந அஹம் கர்த்தா ந பிரயோக்தா ந வக்தா ந அஹம் போக்தா ந சுகி நைவ துக்கி சாட்சி நித்யః பிரத்யகேவ அஹமஸ்மி. அகம் ஆகந்தா ந ஆகந்தா அஸ்மி, நான் வந்து ஆகந்தா வர்றவன் இல்லை. சரி வர்றவன் இல்லை போறவனா இருப்ப நீ அப்படின்னா நான் அப்பி கந்தா, நான் போறவனும் இல்லை, வர்றவன் போறவன் எல்லாம் நான் இல்லை. சரியா? சரி, அப்போ நீ யார் அப்படின்னு கேட்டா நீ கொல்றவனா இருப்ப, ந ஹந்தா, நான் கொலகாரனும் இல்லை. சரி, கொல்றேன் இல்லைன்னா தூண்டுறவனா இருப்ப, ந பிரயோக்தா, நான் கொலைய தூண்டுறவனும் இல்லை. சரி, அப்போ சும்மா வெட்டி பேச்சு பேசுறவனா, ந வக்தா, நான் பேசுறவனும் இல்லை. சரி, அப்ப சேவ செயல்ல ஈடுபடுறவனா, ந கர்த்தா, நான் கர்த்தாவும் இல்லை. சரி, அப்போ அனுபவிக்கிறேனா வெறும்னா, ந போக்தா, நான் அனுபவிக்கிறவனும் இல்லை, வெட்டியா அனுபவிக்கிறவனும் இல்லை. சுகமா இருக்கு அதனாலதான் நான் இது இல்லை அது இல்லைன்னு சொல்றேன் அப்படின்னா நான் சுகி, நான் சுகியும் இல்லை. துக்கமா இருக்கு அதனாலதான் எதுலையும் ஈடுபடலையா அப்படின்னா நான் துக்கி, நான் துக்கமானவனும் இல்லை. இப்ப நீ யார் அப்படின்னு கேட்டா நித்திய சாட்சி பிரத்யேகேவ அகமஸ்மி, நான் நித்தியமா சாட்சியா இருக்கேன், பிரத்யேக ஆத்மா தான். இந்த இடத்துல இந்த சம்பந்தத்தை புரிஞ்சுக்கணும். நான் வர்றவே இல்லை, போறவே இல்லை, நான் கொல்றவே இல்லை, தூண்டுறவே இல்லை. ந ஹந்தா ந பிரயோக்தா ந கர்த்தா ந போக்தா ந வக்தா நோ சுகி நோ துக்கி நித்தியம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா வேறு வேறு அன்வயம் பண்ணும்போது வேறு வேறு எதிர் முதிருமா இருக்கக்கூடியதை சம்பந்தப்படுத்தி புரிஞ்சுக்கணும். சரியா? அடுத்தது நாஹம் யோகி நவயோ நோவியோகி ந ராகி நாஹம் குரோதி நைவ காமீ ந லோபி நாஹம் பத்தோ நாபியுக்தோ ந முக்தஹ சாட்சி நித்யః பிரத்யகேவாஹமஸ்மி. முன்னாடி சிதானந்த ரூப சிவோஹம் சிவோஹம் அப்படிங்கிற மாதிரி இங்க சாட்சி நித்ய பிரத்யேகவா அஸ்மி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்லோகத்தையும் முடியறது. சரி, என்ன சொல்றாரு? நாஹம் யோகி நோ வியோகி ந ராகி நாஹம் குரோதி ந ஏவ காமி ந லோபி ந அஹம் பத்தஹ ந அபி யுக்தஹ ந முக்தஹ சாட்சி நித்யஹ பிரத்யேகேவ அஹமஸ்மி. அஹம் ந யோகி, நான் யோகி இல்ல. யோகி அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? யோகத்தில் ஈடுபட்டவன் யோகி, ரோகத்தில் ஈடுபட்டவன் ரோகி. அந்த அர்த்தத்துல இல்ல இங்க யோகி அப்படின்னு சொல்லி சொல்றது. ஏன்னா வியோகி அப்படின்னு பின்னாடி சொல்றது. யோகம்னா சேர்வது, யுஜிர் யோகே சேர்வது, சேர்க்கையில் அப்படின்னு அர்த்தம். வியோகினா பிரிவில். அப்போ நான் சேர்ந்தவனும் இல்ல, நான் பிரிஞ்சவனும் இல்ல. ந வியோகி. ந ராகி, நான் பற்றுள்ளவனும் இல்ல. பின்ன கோபம் இருக்கிறவனா அப்போ அப்படின்னா இல்ல. நான் குரோதி ந இவ காமி, நான் விருப்பு வெறுப்பு இல்ல உள்ளவனும் இல்ல. சரி, அப்போ பேராசையா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு சொல்றாரு ந லோபி, பேராசை உள்ளவனும் நான் இல்ல. சரி, அப்ப நீ யாரு? பந்தத்தில் ஈடுபட்டவனா அப்படின்னு கேட்டா ந பத்தஹ, நான் பந்தத்தில் ஈடுபட்டவனும் இல்ல. அப்போ முக்தனா அப்படின்னு கேட்டா ந முக்தஹ, முக்தி மோட்சம் அடைஞ்சவனும் இல்ல. அப்போ பந்தத்திலையும் ஈடுபடல, இந்த முக்தத்திலையும் என்ன பழகின்னு இருக்கியா, யோகங்கள் எல்லாம் பழகின்னு இருக்கியா அப்படின்னா நான் அப்படி யுக்தஹ, யோகங்கள் பழகக்கூடியவனும் நான் இல்ல.
இதுதான் யோகி. இங்கதான் அந்த யோகி, நீங்க நினைக்கிற யோகி. சரியா? அப்போ நான் அபியுக்த, சாதனைகள் ஈடுபட்டவனும் இல்லை நான். பின்ன யார் தாண்டா பண்ணி அப்படின்னு கேட்டா நித்திய சாட்சி பிரத்யேகேவாகம் அஸ்மி, நித்தியமாகவும் சாட்சியாகவும் இருக்கக்கூடிய அந்த பிரத்யேகாத்மா தான் நான். நித்தியமான சாட்சியாக இருக்கக்கூடிய அந்த பிரத்யேகாத்மா தான் நான் அப்படின்ட்டு. இது வரைக்கும் ஒன்னும் விளக்கமே தேவையில்லை. சோ விளக்கம் தானாவே விளங்குறது. அது இருந்தாலும் கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் சொல்ல வேண்டியது இருக்குன்றதுனால சொன்னேன். இந்த ஸ்லோகத்துக்கு கொஞ்சம் விளக்கம் தேவை. நாந்த பிரஜோ நோ வஹிః பிரஜ்ஞகஹ நாந்த பிரஜோ நோ வஹிః பிரஜ்ஞகோ வா நைவ நைவ பிராக் நைவ பிரஜ்ஞோ நாபி ச பிரஜ்ஞ ஏஷஹ நாஹம் ஸ்ரோத்ரா நாபி மந்தா ந போத்தா ஸாக்ஷீ நித்யஃ பிரத்யகேவாஹமஸ்மி ॥ ந அந்தః பிரஜ்ஞஹ நோ பஹிః பிரஜ்ஞகஹ வா நைவ பிரஜ்ஞஹ நாபி ச அப்ரஜ்ஞ ஏஷ ந அஹம் ஸ்ரோதா ந அபி மந்தா ந போத்தா ஸாக்ஷீ நித்யஹ பிரத்யகேவ அஹமஸ்மி ॥ ஏஷ அகம், இந்த நான் எப்படிப்பட்டவன்? ந அந்த பிரஜ்ஞஹ, அந்த பிரஜ்ஞனாக இருப்பவன் இல்லை. அந்த அப்படின்னா உள்ளே, பிரஜ்ஞனா அறிவு, உள்ளறிவு உள்ளவனாக இல்லை. உள்ளறிவுன்னா என்ன அர்த்தம்? உள்ளறிவு எங்க உண்டாருது? அறிவெல்லாம் உள்ளதானே உண்டாருது அப்படின்னு கேட்டா அப்படி இல்லடாப்பா. வெளி விஷயங்களின் அறிவு வெளி அறிவுன்னு பாக்குறோம், உள் விஷயங்களின் அறிவு உள்ளறிவு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கனவு நேரத்தில் நான் உள்ளே பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாம் என்னது? உள்ளறிவு. இதைத்தான் நாம் என்ன சொன்னோம்? பிராக்யன், தைஜசன், விஷ் பிராஜ்யன், விஸ்வன், தைஜசன் அப்படின்னு மூணு நிலையை சொன்னோம்ல. அந்த தைஜசன் நான் இல்லை. சரி, தைஜசன் ஆஹ் அவன் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா நீ வேற யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு சொல்றாரு, ஆஹ் நை நோ பஹி பிரஜ்ஞகஹ வா, நான் வெளியறிவு உள்ளவனும் இல்லை. ஜாகிரத அவஸ்தா, கனவஸ்தா, சொப்னாவஸ்தா இருக்கிறவனும் நான் இல்லை. ஜாகிரத அவஸ்தானா ஜாகிரத அவஸ்தா விழிப்பு நிலை இருக்கிறவனும் நான் இல்லை. கனவு நிலையில இருக்கிறவன் இல்ல, விழிப்பு நிலையில இருக்கிறவன். அப்ப தூக்க நிலையா அப்படின்னு கேட்டா அதுக்கு சொல்றாரு, ந ஏவச்ச பிரஜ்ஞஹ நைவ பிரஜ்ஞஹ. பிரஜ்ஞனும், பிரஜ்ஞ அப்படின்னு சொல்லி சொன்னா பிராக்ஞன், பிரஜ்ஞ ஏவ பிராக்ஞ அப்படின்னு சொல்லிட்டு அங்க பிராக்ஞனுக்கு விளக்கம் சொன்னோம் நம்ம பிராக்ஞனை பத்தி சொல்லும் போது. நான் பிராக்ஞனும் இல்லப்பா, நான் விஸ்வம் இல்ல, நான் தைஜசம் இல்ல, நான் பிராக்ஞனும் இல்ல. சரி, ஓ அறிவில்லாதவனா நீ அப்படின்னு கேட்டா நான் அபிச்ச அப்ரஜ்ஞஹ, நான் பிரஜ்ஞா இல்லாத அறிவு இல்லாத ஜடமும் இல்லை.
பிரஜை இல்லாம இருக்கான் அப்படின்னு தமிழ்ல பிரயோகம் சொல்றோம்ல, இந்த பிரஜை இல்லாத இருக்கான்றதுதான். அதாவது ஒருத்தனுக்கு வந்து ஒருத்தன் மயக்கம் அடைச்சு விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னா பிரஜை இல்லாம இருக்கான், போதம் இல்லாம இருக்கான் அப்படிங்கிறான். அதுதான் இங்க, வேற ஒண்ணும் இல்லை. ந ஸ்ரோதா, நான் கேட்பவனும் இல்லை. ந அபி மந்தா, சிந்திக்கிறவனும் இல்லை. ந போதா, அறியறவனும் இல்லை. கேட்டல், சிந்தித்தல், அறிதல்னு சொன்னோம்ல, இந்த மூணுமே என்கிட்ட இல்லை. சரியா? நா அகம் நித்தியம், ஏன்னா ஸ்ரவண மனன நித்தியாசன, இந்த மூணுத்துல என்னது? கேட்டல், சிந்தித்தல், தெளிதல். தெளிதல்ங்கிறது அறிதல் தானே. கேட்டல், சிந்தித்தல், அறிதல், இந்த மூணும் செய்யறவன் நான் இல்லை. அகம் நித்யா சாட்சி பிரத்யேகேவ அகம் அஸ்மி, நான் நித்திய சாட்சியா பிரத்யேகாத்மாவா இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். சரியா? நமேஸ்மி நமே அஸ்தி தேகேந்திரிய புத்தி யோகः ந புண்ணியலேஷோபி ந பாபலேஷः க்ஷுதா பிபாசாதி ஷடோர்மி தூரः சதா விமுக்தோஸ்மி சிதேவ கேவலः। ந மே அஸ்தி தேக இந்திரிய புத்தி யோகः ந புண்ணியலேஷோபி ந பாபலேஷः க்ஷுதா பிபாசா ஆதி ஷட் ஊர்மி தூரः சதா விமுக்தோஸ்மி சிதேவ கேவலஹ. அப்போ நீ பந்தத்துல இல்ல, நீ முக்தியில் முக்தன் இல்ல, நீ பந்த பத்தன் இல்ல, நீ முக்தன் இல்ல, நீ சாதனையில ஈடுபட்டவன் இல்ல அப்படின்னா நீ யார்ராப்பா அப்படின்னு கேட்டா அதுக்கு சொல்றாரு சதா விமுக்தோஸ்மி, எப்பொழுதும் விடுதலை அடைந்தவன். எப்பவும் பந்தத்திலையும் இல்லை முக்தியும் இல்லை, அதெல்லாம் இடைப்பட்ட காலங்கள்ல உண்டாகக்கூடிய விஷயம். நான் எப்பவுமே முக்தி அடைஞ்சவன் தான், சதா விமுக்தோஸ்மி அப்படின்ட்டார். கேவல சிதேவ, நான் வந்து வெறும் சைத்தன்ய சொரூபம். அதனால நமே தேகேந்திரிய புத்தியோக, என்னில் இந்த தேகம் இந்திரியம் புத்தி இதோட சம்பந்தம் இல்லை. சரியா? அது மாத்திரம் இல்ல, தேகேந்திரிய சங்காத்தம்னு சொன்னோம்ல, அந்த சம்பந்தம் எனக்கு இல்லவே இல்லை. நாஸ்தி புண்ணிய லேஷோ அப்பி, என்கிட்ட எனக்கு புண்ணியத்தோட சம்பந்தம் கொஞ்சம் போல சம்பந்தம், லேசகன்னா கொஞ்சம் போல, ஈசிக்கிற சம்பந்தம் கூட எனக்கு இல்ல. சரி, பாபத்தோட சம்பந்தமான நான் பாப லேஷோப்பி, பாபத்தோட சம்பந்தம் எனக்கு இல்ல, பாபத்தோடையும் சம்பந்தம் இல்லை, எனக்கு புண்ணியத்தோடையும் சம்பந்தம் இல்லை. சரியா? சரி, அப்போ உனக்கு பசி தாகம்லாம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்டா ந க்ஷுத் பிபாசாதி ஷட் ஊர்மி தூரக. பசி தாகம், க்ஷுத் பிபாசா, க்ஷுத் அப்படின்னா பசி, பிபாசா பாத்துமிச்சா அப்படின்னு சொல்லி சொன்னா குடிக்க ஆசை, தாகம். சோ பசி தாகம் முதலிய ஆறு ஊர்மிகள். ஊர்மிகள் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன? அலைகள், மறுபடி மறுபடி நம்ம வந்து தாக்கக்கூடியது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பசி, பசி சாப்பிட்ட உடனே போயிடுறது, ஆனா மொத்தமா போயிடுறதா? திருப்பியும் கொஞ்ச நேரம் கழிச்சு பசி பசிக்கிறது, சாப்பிடணும். தாகம், தண்ணி குடிச்ச உடனே தாகம் போயிடுறது, மொத்தமா போயிடுறதா? இல்ல, திருப்பியும் தண்ணி குடிக்க வேண்டியது இருக்கு. அப்போ திருப்பியும் நம்மளை தாக்கக்கூடிய அலை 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 மாதிரி திருப்பி திருப்பி வந்து தாக்கக்கூடியது என்னது? பசி, தாகம். ஜரா மிருத்யு, வயோதிகம், மரணம், திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கு. சரியா? புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்ங்கிற மாதிரி வயோதிகம் ஜனனம் ஆஹ் மரணம். அதே மாதிரி ஆஹ் சோகம் மோகம், சோகமும் மதிமயக்கமும், இதுவும் திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கு நமக்கு. ஒரு விஷயத்த நம்ம வந்து எல்லாம் இதாயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா திருப்பி வந்து நம்மள தாக்குறது. திருப்தியா சந்தோஷமா இருக்கும்போது அப்பதான் ஒரு சோகம். நம்ம இதுல எல்லாம் ஏமாற மாட்டோம்னா அப்பதான் ஒரு ஏமாறதுக்கு ஒரு காரணம் ஏதாவது ஒண்ணு வந்துடுறது. அதனால இது எல்லாம் சதா விமுக்தோஸ்மி, இது எதுவுமே இல்லாத எப்போ மோட்சம் அடைஞ்ச நிலையிலேயே இருக்கிறவன் நானு, சைத்தன்ய சுரூபமாவே இருக்கிறவன் தான் நானு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். சரி, அடுத்தது அபானிபாதோஹம் அவாக் சக்ஷுஹு அப்ராண ஏவாஹமஸ் ஏவாஸ்மி அமனாஹ்ய புத்தஹ வ்யோமைவ பூர்ணோஸ்மி நிர்மம் விநிர்மலோஸ்மி சதைகரூபோஸ்மி சிதேவ கேவலஹ அபானிபாதோ ஜவனோ கிரஹீதுஹு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்றது. அந்த ஸ்ருதி வாக்கியத்தை இங்க எடுத்துட்டார். அபானி பாதக கையில்ல, அபானி கையில்ல, பாதக கால் இல்ல, ஜவன வேணா வேகமா ஓடுறது சீக்கிரமா பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஹி அமனா சுப்ரஹ அப்படின்னு நூறு வாக்கியம் அதை எடுத்துட்டார். பிராணனும் மனசும் இல்லை நானு அப்படிங்கிறத. அபானி பாதக அகம் அவாக் அச்சக்ஷுஹு அப்ராணஹ ஏவ அஸ்மி அமனாஹி அபுத்திஹி வியோம இவ பூர்ணோஸ்மி வியோம ஆகாஷவத் நித்யகத சர்வகதச்ச நித்ய அப்படின்னு சொல்லி வாக்கியம் அதை எடுத்துட்டார். வினிர்மலோஸ்மி சதா ஏகரூபோஸ்மி சிதேவ கேவலஹ. அகம் அபானி பாதக, நான் கை இல்லாதவன் கால் இல்லாதவன். சரி, வாக்கு வாக்கிந்திரியமும் இல்லாதவன், அவாக்கு கண்ணு அச்சக்ஷுஹு கண் இல்லும் கண்ணும் இல்லாதவன், அப்ராணஹ பிராணனும் இல்லாதவன், அஸ்மி இது எதுவுமே சம்பந்தம் இல்லாதவன். சரி, மனசு அமனாஹ ஹியமனா சுப்ரஹான்னு சொன்னோம்ல, மனசும் இல்ல. சரி, புத்தியா இருக்குமா அப்படின்னு கேட்டா புத்தியும் இல்ல. ந புத்தி அபுத்திஹி. சரி, புத்தி இல்ல, புத்தி இல்லைங்கும் போது ஹிந்தியில சொல்லும்போது புத்தி வாலா அப்படின்னு சொல்லி சொல்லணும். தமிழ்ல புத்தி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு புத்தி இருக்கிறவன் நான் இல்ல, புத்தி இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். ஹிந்தியில புத்தி வாலாம்மா, புத்தி இருக்கிறவன், புத்தி இருக்கிறவன் அப்படிங்கிறதுக்கு புத்தி வாலா அப்படின்ட்டுவான். புத்திக்கான டாக்டர், நியூரோ சர்ஜன் சொல்றோம்ல, நியூரோ நியூராலஜிஸ்ட், அவன் கூட புத்தி உள்ள டாக்டர் தான். புத்தி உள்ள உனக்கு ஏதோ அவனுக்கு ஏதோ அவனுக்கு அவனுக்கு ஒருத்தனுக்கு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம், நீ நியூராலஜிஸ்ட் போய் பாடுறா அப்படின்னு சொல்லி சொன்னா, யாரு நியூராலஜிஸ்ட்னா என்ன அப்படின்னா புத்தி இருக்கு, புத்தியோட டாக்டர் அப்படின்னா புத்தி, ஆஹ் தமிழ்ல இப்படி சொல்லலாம், புத்தியோட டாக்டர் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஓ புத்தி இல்லாத டாக்டரா நீ அப்படின்னு. அந்த மாதிரி இல்லை இங்க. உம் அபுத்திஹி அப்படின்னா புத்தி இல்லாதவன் அப்படின்னு சொல்லி சொன்னா புத்தி மனசு இதெல்லாம் வந்து எனக்கு திருஷ்யம், நான் இல்லை அது அப்படின்னு அர்த்தம். வியோம இவ பூர்ண, ஆகாசம் எப்படி எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கோ அதே மாதிரி பூர்ணவன். ஆகாசம் எது எந்த தோடையும் சம்பந்தம் படாதனால இருக்க, சம்பந்தப்படாதனால, சம்பந்தப்பட்டாதான் அதுக்கு கூடுதல் குறைகள் உண்டாகும், அழுக்கு இதெல்லாம் உண்டாகும். அதனால விநிர்மல எப்போதும் தூய்மையானவனா இருக்கேன். சதா ஏகரூப அஸ்மி. மாத்திரம் இல்ல, ஆகாசம் எப்படி வந்து சர்வகதமா இருக்கோ அதே மாதிரி நானும் வந்து சர்வகதம், ஒரே உருவமா, அதாவது பிளவுபடாமல் ஒரு ஒரு வகைப்பட்டவனாக இருக்கேன். கேவல சிதைவ, அப்படிப்பட்ட சைத்தன்ய சுரூபம் மட்டும்தான் நானு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப முடிக்கிறார். இந்த திருஷ்யானுவித்த சமாதிய, சவிகல்ப சமாதியை முடிக்கிறார். என்ன சொல்றாரு? இதி ஸ்வம் ஆத்மானமவேக்ஷமானஹ பிரதிருஷ்யம் பிரவிலாபயன் சதா ஜஹாதி வித்வான் விபரீத பாவம் ஸ்வாபாவிக பிராந்தி வசாத் பிரதீதம். இதி ஸ்வம் ஆத்மானம் அவேக்ஷ்யமானஹ பிரதீத திருஷ்யம் பிரவிலாபயன் சதா ஜஹாதி வித்வான் விபரீத பாவம் ஸ்வாபாவிக பிராந்தி வசாத் பிரதீதம். இதி ஸ்வம் ஆத்மானம், இப்படி தன்னுடைய ஆத்மாவை அவேக்ஷமான எவன் ஒருவன் பார்க்கிறானோ, நான் சித்து தான், நான் சாட்சி தான் அப்படின்னு பார்க்கிறான்ல, அதுதான். அப்படி பார்க்கறதுனால பிரதீத திருஷ்யம் சதா பிரவிலாபயன், பார்க்கப்படக்கூடிய பிரதீத பிரதீதி அடையக்கூடிய பார்க்கப்படக்கூடியதான எல்லா திருஷ்ய வஸ்துக்களையும் எப்பொழுதும் சதா பிரவிலா தன்னில் அடக்கி கொண்டு, தன்னில் மறைத்து, தன்னில் காணாமல் போக்கி பிரவிலாபயன் விலயம் செய்து இந்த வித்வானானவன் வித்வான் சுவாபாவிக பிராந்தி வசாத் பிரதீதம் விபரீத பாவம், இயல்பாவே உண்டாகக்கூடிய பிராந்தி அவித்யா, அந்த அவித்யானால உண்டாகக்கூடிய விபரீத பாவம், நான் அது நான் இது அப்படிங்கிற இந்த விபரீத பாவ விபரீத பாவம் இருக்குல்ல, இந்த விபரீத பாவம் ஜஹாதி, இத விடுறான். ஓஹக் தியாகே தாத்து, ஜஹத் லக்ஷணா அஜஹத் லக்ஷணா இருக்குல்ல, அதே மாதிரிதான் ஜஹாதி, அதை விடு விட்டு விடுகிறான் அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, எப்படி விடுறான் அப்படின்னா, மரத்தை கட்டி பிடிச்சுண்டு இந்த மரம் என்ன விட மாட்டேங்கிறதுன்னு சொல்ற மாதிரி இல்லை. இங்க அந்த நான் அது இல்லை, நான் இது இல்லை, நான் அது இல்லை அப்படிங்கிறது இல்லை. நான் ஆத்மா அப்படிங்கிற அந்த எண்ணத்தினால நான் இதை விடுறேன். நான் ஆத்மாங்கிறத திருடமா பிடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா தன்னைத்தானேவே என்ன ஆகும், இந்த ஜெகத், இந்த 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 திருஷ்ய வர்க்கமானது விட்டு போயிடும். அதைத்தான் இங்க சொல்றாரு. சரியா, பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.